சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெட்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சார்ந்துனைப் போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. இந்த பாட்டின் பொருள், சிவந்த மேனியை உடையவனை, கந்தனை, செங்கோட்டு மயில் எழுந்தருளி இருப்பவனை, செஞ்சுடர்வேல் வேந்தனை, செந்தமிழ் நூல்களை பரவும்படி செய்தவனை, வள்ளி காந்தனை, நறுமணம் கமழும் கடம்ப மாலை அணிந்தவனை, மேகத்தைக் கண்டு மகிழும் மயிலை வாகனமாக உடையவனை, உயிர் பிரியும் வரையும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வும் இல்லையே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த பாட்டு. நீங்கள் இந்த பாட்டை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த குறையுமே இருக்காது, சரிங்களா? அப்போ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, முருகன் வந்து நிறைய பேர் கருப்பு அப்படிலாம் சொல்லுவாங்க, கிடையாது. சிவந்த மேனி, நல்லா சக்கச்சவேல்னு இருப்பார் முருகர், சரிங்களா? அடுத்து செங்கோட்டு மலை, அதாவது என்னன்னா திருச்செங்கோடு அப்படின்ற மலையில எழுந்தி இருக்கிறவர் நம்ம முருகன். திருச்செங்கோடை பற்றி சொல்கிறாங்க இங்கே. செஞ்சுடர்வேல் வேந்தனை, அதாவது இந்த முருகனோட வேலில் பார்த்தீங்கன்னா என்னைக்கும் ஒரு அருட்பெரும் ஜோதி இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தமிழ் நூல்களில் இறைவனோட மொழி வந்து தமிழ். அந்த நூல்களை பரப்பினவர் வந்து நம்ம முருகப்பெருமான் தான், நிறைய பரப்பிட்டார், சரிங்களா? அடுத்து வள்ளிகாந்தனை, அதாவது வள்ளியோட கணவர் வள்ளிகாந்தன். கடம்ப மாலைன்றது வந்து நிறைய பேர் மகிழம்பூன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. ஆனாலும் அந்த கடம்ப மாலை மீது முருகனுக்கு பெரிய சந்தோஷம், அதை அணிஞ்சுக்கிட்டே இருப்பாராம். மயில் பார்த்தீங்கன்னா இந்த மழை வரும்போது வானத்தை பார்த்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மயிலை வந்து தன்னுடைய வாகனமாக வச்சிருக்கிறவரை நாம் வந்து கடைசி வரைக்கும் மறவாமல் கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒரு தாழ்வுமே இல்லை, எப்பயும் உயர்வு தான். அப்படி கொடுக்கக்கூடிய தெய்வம் நம்ம முருகன் அப்படின்னு அருணகிரிநாதர் இந்த பாட்டில் பாடுறார். மிக்க நன்றி.